திரும்ப ஓப்பன் பண்ணியிருக்கேன். வாழ்வெனக்கு வசப்பட்டது, வசந்தம் என் கண்ணில். Thank you. யாரோ வந்து லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. திரும்பவும் வந்த உடனே வந்திருக்கீங்க. Thank you, thank you, thank you. யாருன்னு தெரியல. ஓ, வாங்க சக்கியம்மாள், நன்றி. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, thank you. கேக்குதா நான் பேசுறது? உள்ளேன் ஐயா, வாங்க ராவு. நன்றி ராவு, நன்றி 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 ஐயா, நன்றி ஐயா. கோட்டான கொட்டி நன்றி எசப்பா. எஸ், விக்னேஷ் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு, அப்புறம் விக்னேஷை காணோம். வந்தவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிட்டாரு. வணக்கம் மேடம். இந்த தேனியிலேருந்து ஒருத்தர் பேசுறார்ல, சொல்ல வணக்கம்டா மாப்பிள்ள தேனியிலேருந்து அப்படின்னாரு. மூணாவது யாரோ வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். யாரோ வந்துட்டு உடனே போயிட்டாங்க, இப்படி வந்துட்டு அப்படி போயிட்டாங்க. சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லும் ஆரீரோ இசைதானே, ஓ இசைதானே. ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசமிட்டு கட்டுறதும் இசைதானே, ஓ இசைதானே. ஆடு வைக்கணும் பாட்டு, சும்மா செய்ய வைக்கணும் பாட்டு, டொட்டடாய். கேட்க வைக்கணும் பாட்டு, சும்மா கிறங்க வைக்கணும் பாட்டு. இந்த பாட்டு சுத்தும் கேட்டு சுத்தும் பூமி எப்போதும்.
அத்திந்தோம் திந்தியும் தோந்தன நிந்தாதி தந்தோம் தகுதிந்தோம் திந்தியும் தோந்தன நிந்தாதி தந்தோம். ஆடாத செவ்வாது மல ஆடிடும் பொம்மி, ஆண்டவன பாராட்டும் இசை கேளடி பொம்மி. எம்பாட்டு வந்தாலே மனம் துள்ளிடும் பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி. முக்கண்ணு முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் பிடிச்சேன். Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. ஓர் ஏழை வெண்புறா வீதியில், என் காதல் பெண் புறா மேடையில், பூங்காற்று போலாடவே பூத்த பூவும் ஆற்றிலோடவே, யார் வீட்டில் ரோஜா பூ பூ கார்கால காற்று ஏன் வாடுதோ? மேகந்தன்னில் மேகம் மோதி மின்னல் மின்னுதோ, மின்னல் இந்த நேரம் எந்தன் கண்ணில் மின்னுதோ. ஒரு ராகம் ஒரு தாளம் அதில் சோகம் தான் ஏனோ, யார் வீட்டில் ரோஜா பூ பூத்ததோ, கார்கால காற்று ஏன் வாடுதோ. ராகங்கள் நூறு அவள் கொடுத்தாள், கீதங்கள் நூறு அவள் தொடுத்தாள். பாடல் இங்கே நனைவதனாலே நனையும் வார்த்தை கரையுது இங்கே. காணாமல் கண்கள் காதல் கொண்ட உள்ளம் தேடும் அன்பின் இல்லம். ஹலோ, மூன்றாவது யாரோ வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். நான் பேசுறது தெளிவாக கேட்கலையா? நான் வேணா போய் அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேன் ஓட்டுற சத்தத்தினால கேட்கலையா? இசக்கி அம்மாள் சொல்லுங்க, நான் பேசுறது தெளிவாக கேட்குதா?
நீங்கள் பாடுறது நல்லா thank you thank you thank you thank you. பாடுறது நல்லா கேட்குதா? ஏன் பேசுறது கேட்க மாட்டேங்குதுன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்? புது வியாதியா இருக்குல்ல. சித்திரை மாத நிலவொளி அவள் சில்லென தீண்டும் பனித்துளி. ரொம்ப அழகான ஒரு பாட்டு. இந்த பாட்டோட வரிகள் எத்தனை பேருக்கு தெரியும்? செந்தமிழ் நாட்டு திருமகள் எந்தன் தாய்க்கு வாய்த்த மருமகள், சிந்தையில் தாவும் பூங்கிளி அவள் சொல்லிடும் வார்த்தை தேன் துளி, அஞ்சுகம் போல இருப்பவள் கொட்டும் அருவி போல சிரிப்பவள், மெல்லிய தாமரை காலெடுத்து நடையை பழகும் பூந்தேரு, மெட்டியை காலில் நான் மாட்ட மயங்கும் பூங்கொடி, பெண்ணில்ல பெண்ணில்ல ஊதாப்பூ, சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகைப்பூ. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம். லலலலலலல, எங்க கண்ணீரும் விழ வேண்டாம். லலலலல, உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். சம்மன் யாரும் வராங்க.
முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாய், என்னை கேளாமல் கன்னம் வைத்தாய், கண்ணில் கன்னம் வைத்தாய் அப்படின்னா வரிகள் வரும். Okay, thank you. Hi. Hi, நிறைய பேர் வந்திருக்கீங்க. Thank you. வந்தவங்களுக்கு நன்றி. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இது யாருக்கு பதில் தெரியும் அப்படின்றது தெரியல. ஓகே, நான் இந்த கேள்வி கேட்குறேன். ஓகே. இதில் ஏதோ ஒன்று இருக்கே, என்னப்பா அது? என்ன இருக்கு? ஓகே, இதில் கேள்வி கேட்குற செஷன் எங்கே இருக்குது? கம்யூனிட்டி மாட்ரேஷனா? Anyone for this video live? No.
விழியிலே ம் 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 ம். Live chat summary. கோடி மின்னல் ஓடி வந்து பாவையானது. நன்றி. யாரோ இதெல்லாம் போட்டிருக்கீங்க. Thank you. Effect, flicker, sticker, hide live video, retouch, creative highlight, green screen, lightning close. இது என்னன்னு தெரில ஆனால் எனக்கு. இவள் ரதியினம் அழகை படைத்தாயோ பிரம்மதேவனே. Thank you. யாரோ லைக் போட்டுகிட்டே இருக்கீங்க. Thank you. இதில் முதல்ல வந்து ஒரு கேள்வி கேட்குற மாதிரி ஒன்று வந்துச்சு. அது எங்கன்னு தான் தெரில. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. சரி, நான் கொஞ்ச நேரம் கழித்து அந்த கேள்வியை கேட்கலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த ஆப்ஷனே எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன் இப்போ. ஒழுங்காக அது வந்தப்பவே போட்டிருக்கலாம் போல இருக்கு. போச்சு. இவள் ரதியினம் உடல் மலர்வனம் மழலை அன்னம் மாதிரி அழகை படைத்தாய் ஓ பிரம்மதேவனே. விழியிலே மணியில் மௌன மொழி பேசும் அன்னம் உந்தன் விரல் தொடும் இடங்களில் பொன்னும் மின்னும். ஓ அர்த்த ஜாமங்களில் நடக்கும் இன்ப யாகங்களில். அதுக்கு மேலே எனக்கும் வரி மறந்து போச்சு.
அப்படின்னு வரும். கோடி மின்னல் ஓடி வந்து பாவையானது, கோடி மின்னல் ஓடி வந்து பாவையானது, இவள் ரதியினம் உடல் மலர்வனம், அதில் மதுரசம் அதில் மதுரசம், மழலை அன்னம் மாதிரி அழகை படைத்தாயோ பிரம்மதேவனே, விழியிலே மணி விழியில் மௌன மொழி பேசும் அன்னம், உந்தன் விரல் தொடும் இடங்களில் பொன்னும் மின்னும். அப்படி ஒரு பாட்டு, செம்ம பாட்டு அது. ஆனால் எத்தனை பேர் ஆக்சுவலாக இது வந்து கன்னடால இந்த பாட்டை வந்து ஒருத்தவங்க பாடி நான் கேட்டிருக்கேன். சூப்பராக பாடுவாங்க. நான் வேற ஒரு செயலியில் வேற ஒரு ஆப்பில் இருக்கும்போது அந்த ஆப்பில் அவங்க பாடுவாங்க. ஜொத்தியிலே அப்படின்னு வரும், ஜொத்தியா ஏதோ ஒன்று வரும் கன்னடாவில், முதல் வார்த்தை அப்படி வரும். சூப்பராக பாடினாங்க. ஆனால் என்ன, அவங்களாம் கான்டாக்டில் இல்லை. அதே மாதிரி இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இந்த பாட்டை இப்போ ஒரு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு வந்து ஹிந்தியில் ஏதோ ஒரு படத்தில், அமிதாப் பச்சனுடைய படத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி சமீபத்தில் கேள்விப்பட்டேன். விழியிலே மணி விழியில் மௌனமொழி பேசும் அன்னம், உந்தன் விரல் தொடும் இடங்களில் பொன்னும் மின்னும், அர்த்த ஜாமங்களில் நடக்கும் இன்ப யாகங்களில் அப்படின்ற மாதிரி வரிகள் வரும். சூப்பராக பாட்டு. என்ன சொல்லி என்ன. ஓகே, நிறைய பேர் வந்திருக்கீங்க, thank you. வந்தவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி. இந்த பகுதி பிடிச்சிருந்ததுன்னா வந்து ஒரு விருப்பம் லைக் பட்டனை தட்டி விடுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? Thank you வந்தவங்களுக்கெல்லாம். அன்னம் அப்படின்ற பேரில் வந்து எனக்கு இன்னொரு பாட்டு ரொம்ப பிடிக்கும். அன்னமே அன்னமே நான் சொல்லி வந்ததா தென்றலும் நேற்று, உன்னையே உன்னையே நான் எண்ணி வெந்ததை சொன்னதா பூங்காற்று, உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன், பாய் தூடி மேடை சூடி கைதொட்டு மெய்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன். இப்ப கப்பல் ஏறி போயாச்சு சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா கண்ணம்மா எந்தன் வாசல் தேடி வாசல் சம்திங் வரும்ல. நெடுவானம் தூரும் தூறல் வரும் வாழ்வில் நேர்ந்த சோகம் யாவும் இப்ப கப்பல் ஏறி போயாச்சு அப்படின்னு அப்படியே பயங்கரமா வரும். செம்ம சாங்கு. ஆக்சுவலாக அந்த அன்னமே அப்படின்ற அந்த வார்த்தைக்காகவே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இந்தியன் திரைப்படத்தில் வந்த ஒரு அழகான பாட்டு. ஓகே மக்களே, நான் அப்படியே ஒரு க்ளோசிங்கை போடுறேன். வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thank you, மிகப்பெரிய நன்றிகள். Thank you so much. <laughs> Yes, thank you thank you thank you, நன்றி நன்றி நன்றி. ஸோ வந்து இவ்வளோ நேரம் கூட இருந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு நாளை மாலை வாசு தேவ ராவ் ஆர் வணக்கம், வாங்க Vasudeva Rao, Vasudeva Rao R. Okay okay okay. K31 அப்படின்னு ஒன்று தனியாக இருக்குது, ஒரு சின்ன ஐஃபோன் போட்டு 31. ஓகே, இதில் வந்து என்ன நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, ஒரு இதோ இப்போ அதே கேள்விக்கான அந்த இது திரும்ப தனியாக வந்திருக்கு. அதில் கேள்வி என்னென்னா, இசைஞானி இசைஞானி இசையில் பிடித்த பாடல். Okay done. இதை தான் வந்து கேள்வியாக வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஹாய், யாரோ சிரிக்கிறாங்க. சிக்கோ பைய பிள்ளைகளா? சிக்கோ, உங்கள் பேர் எனக்கு படிக்க வரல நண்பா. சிக்கோ பய புள்ளைகை, வாயிலே நுழையல. ஓகேவா ஓகேவா ஓகே, நல்ல பேர், ஏதோ பேர் வச்சிருக்கீங்க, பேர் தெரியல. எனிவே வாங்க, வணக்கம். ஓகே, இசைஞானி இசையில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு? நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு இசைஞானி இசையில வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னா ஒன்றா ரெண்டா ஓராயிரம் இருக்கு. என்ன சொல்லலாம், இன்னைக்கு காலையில கேட்ட பாட்டே வேணா சொல்றேன். பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ, அது பிடிக்கும். அப்புறம் வந்து என்னவென்று சொல்வதம்மா, ஒரே மாதிரியே ஒரு 5 பாட்டு வரும், 5 நான் 3 பாட்டு வரும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப பிடிக்கும். சிக்கு பயப்பிள்ளைக்க கையா காவா புல்லு கை புரியவே இல்லை. ஹாய் வாசுதேவராவ், வணக்கம். சரி, நான் போய் க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ 2 பேர் வந்து மெசேஜ் போட்டதுனால நான் அப்படியே அவங்க ஏதோ பேச வராங்க அப்படின்னு நினச்சேன். யாரும் எதுவும் ரிப்ளை பண்ணல. சரி, நான் க்ளோஸ் பண்ணுறேன் மக்களே. Thank you Rao and Isakkiammal, thank you so much. Okay, லைனில் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு thank you. மறுபடியும் நாளைக்கு மாலை ஒரு 6 மணி வாக்கில் சந்திப்போம். முடிஞ்சால் நாளைக்கு பகல்லையே கூட லைவ் போட்டால் போடுவேன்னு நினைக்கிறேன். தெரியல நாளைக்கு எப்படின்றத பார்ப்போம். எல்லாருக்கும் பாய், இனிய இரவு வணக்கம். நாளைக்கு மறுபடியும் பார்ப்போம். Thank you நண்பர்களே.